என்னாச்சு ஏதாச்சும் எவனை படையெடுத்து வர்றாங்களோ, ஊரை தாக்க வர்றாங்களோ, பெரிய கூட்டம் வருதோ, வர்றாங்க. நபிகள் நாயகத்தை காணா. கூட்டத்தில் எல்லாரும் நிக்கிறாங்க, யாரை காணா? நபிகள் நாயகத்தை காணா. ஏதோ தூங்குறாங்க போல நினைச்சிட்டு இருக்கிறாங்க. பார்த்தா எங்க சத்தம் வருது அங்கே இருந்து வர்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் வந்து தான் தனியா எந்திரிச்சு அபூ தல்ஹாவுடைய குதிரை இரவல் வாங்கி கொண்டு தன்னந்தனியாக அந்த குதிரை மேல ஆரோகணித்து அமர்ந்து கொண்டு எந்த திசையிலிருந்து எதிரிகள் வருவதாக அச்சப்பட்டு மக்கள் வெளியே லேட்டா வர்றாங்களோ இவங்க முதல்ல போய் தனியா போய் பார்த்துட்டு எந்த ஒரு பயமும் இல்ல, அந்த சத்தத்தை பயந்து பயப்படாதீங்க, எந்த எதிரியும் வர்றேன்னு சொன்னாங்களே. இந்த தைரியம் யாருக்கு வந்த தைரியம்? உலக வரலாற்றுல இப்படியான தைரியம் யாருக்காவது இருக்கா அப்படின்னு புகழுங்க. இதனங்க புகழ்றது என்பது நேர்மையை புகழுங்க. உலகத்துல அதான் இன்னைக்கு பஞ்சமா இருக்கிறது. எவங்கிட்டையும் நேர்மை கிடையாது. அரசியல்வாதி நேர்மை இருக்கா? தலைவர்கள்ட்ட நேர்மை இருக்கா? ஒரு இயக்கத்தை வழிநடத்துவர்கள்ட்ட நேர்மை இருக்குதா? எல்லாம் அதான் மைனஸ் ஆகிட்டு இருக்கு. நேர்மைங்கிறது இல்ல. இவர் எப்படிப்பட்ட இடத்துல உட்கார்ந்து இருந்தார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு தீபகற்பத்துக்கே அதிபதி என்று உட்கார்ந்து இருந்தாங்க. யாரும் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட அன்பு. அவங்க என்ன செஞ்சாலும் அதை பார்த்து ரசிப்பாங்க. அந்த மாதிரியான மக்களை பெற்றிருந்தார்கள். எவ்வளவு நேர்மைன்னு பாத்தீங்களா? அரசாங்க சொத்து ஒரு பைசாவை தொட்டாங்களா? நேர்மை அதானங்க. அரசாங்கத்தினுடைய செல்வாக்க, அந்த பதவியை, அந்த அந்தஸ்தை, அந்த பணத்தை தன்னுடைய சுயநலனுக்கு என்றால் பயன்படுத்தினார்களா? இப்படி ஒரு மனுஷன் உலக வரலாற்றுல பார்க்க இயலுமா அப்படின்னு போய் கேளுங்க. பைத்துல் மால்ல அரசாங்க கஜானாவுல குவிந்து கிடக்கிற நிதியில ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை தன்னுடைய பேரன் எடுத்து வாயில போடுறாரு. அரசாங்க கஜானாவுல உள்ள பேரிச்சம்பழத்தை ஒன்னே ஒண்ணு எடுத்து பேரன், நபிகள் நாயகத்துடைய பேரன் வாயில போடுறாரு. பார்த்துறாங்க நபிகள் நாயகம். வேகமா ஓடி வந்து அந்த குழந்தையுடைய வாய்க்குள்ள விரலை விட்டு அந்த பேரிச்சம்பழத்தை வெளியெடுத்து தள்ளிட்டு, இதை தொடக்கூடாது, என்னுடைய குடும்பத்தை சேர்ந்த யாரும் அரசாங்க கஜானாவில் ஒரு பேரிச்சம்பழத்தை கூட தொடக்கூடாது. நான் வாழும் போது மட்டுமல்ல, நான் மரணித்து விட்டாலும் உலகம் உள்ளளவும் உலகம் அழிகிற காலம் வரைக்கும் என்னுடைய வாரிசாக யாராவது வருவார்களேயானால் அவர்கள் அரசு கருவூலத்திலே எந்த ஒரு பைசாவையும் தொடக்கூடாது. ஹராம். நமக்கெல்லாம் அத்தனை ஹலாலாக்குனாங்க. அரசு கருவூலத்தில் நம்ம தேவையானது வாங்கிக்கலாம். அரசாங்க கஜானாவிலிருந்து என் குடும்பத்தார் எதையும் தொடக்கூடாது என்று சொல்லி இன்னைக்கும் கொடுக்க கூடாது.
இன்றைக்கும் நபிகள் நாயகத்தினுடைய வம்சமாய் இருந்தால் பைத்துல் மால்ல இருந்து ஒண்ணுமே கொடுக்க மாட்டாங்க, ஜக்காத்திலிருந்து ஒண்ணுமே அவங்களுக்கு கிடைக்காது, சதக்காவிலிருந்து ஒண்ணுமே கிடைக்காது. அப்ப தன்னுடைய வாரிசா வர்றவர்கள் என்பதற்காக வேண்டி அதை பயன்படுத்தி இவங்க சம்பாரிச்சிருவாங்களாம். அது நடக்குதா இல்ல உலகத்துல பாக்குறீங்கல்ல? ஒருத்தன் தலைவர் ஆக்கணும்னா ஏதோ சந்தர்ப்ப வசத்துல தலைவர் ஆயிருவாங்க. ஆன பிறகு என்ன செய்வான்? மௌன கொண்டாந்து முன்னாடி நிறுத்துவான், மகளை கொண்டாந்து நிறுத்துவான், பொண்டாட்டியை கொண்டாந்து நிறுத்துவான், அம்மாவை கொண்டாந்து நிறுத்துவான். வரலாற்றுல பாக்குறீங்களா இல்லையா? நேரு ஏதோ ஒரு நேரத்தில் தலைவர் ஆயிட்டாரு. நேரு தலைவர் ஆனதுக்காக வேண்டி நேரை விட பெரிய பெரிய தலைவர்கள் அந்த கட்சியில இருந்தாங்க. ஆனால் நேருடைய மகள் இந்திரா தான் என்ன செய்ய முடிஞ்சு, அந்த இடத்துக்கு வர முடிஞ்சுச்சு. இந்திராவுடைய மகன் சஞ்சய் வர முடிஞ்சிச்சு. அதே இந்திராவுடைய இன்னொரு மகன் ராஜீவ் வர முடிஞ்சிச்சு. ராஜீவுடைய மனைவி வர முடிஞ்சுச்சு. இதான உலகம் பூரா நடக்குது. வாஜ்பாய்க்கு புள்ள இருந்தா அத்வானி ரெண்டாவதா இருக்க மாட்டாரு, அந்த ஆள் பிரம்மச்சாரியா போயிட்டாரு. இல்லாட்டி போட்டி வந்து அத்வானிக்கு வாஜ்பாய்க்கு இருக்காது, வாஜ்பாய் மோகனுக்கு அத்வானிக்கு தான் போட்டி நடந்திருக்கு. புள்ள இல்ல, கல்யாணம் பண்ண கட்ட பிரம்மச்சாரி அவருக்கு. அதனால யாருக்கு இப்ப அங்க வந்து அது இல்ல, இல்லைன்னா அதுவும் வந்திருக்குன்னு வைங்களேன். பாகிஸ்தான்ல என்ன நடக்குது? புட்டோ இருந்தாரு, புட்டோவுக்காக வேண்டி அனுதாபப்பட்டு புட்டோவுடைய பொண்டாட்டி நுஸ்ரத்து புட்டோ, நுஸ்ரத்து புட்டோவுக்காக வேண்டி பனாசிர் புட்டோ மகள். இதான் நடக்குது உலகத்துல. எல்லாரும் இதைத்தான் பண்றாங்க. எல்லாம் தன்னுடைய கேரளாவில் அடிச்சுக்கிட்டு நிக்கிற கதையா தானே ரெண்டா கோஷ்டியா கிடக்குது. மகனை கொண்டாந்து வைக்கிறதுக்கு தானே கருணாகரன் முயற்சி பண்றாருங்கிறாங்க. இது உலகத்துல பூரா எல்லாத்துக்கும் உள்ள வியாதி பீடை. தலைவர்களா வந்துட்டாங்கன்னு சொன்னா அந்த தங்களுடைய வாரிசுகளை அந்த இடத்துல கொண்டாந்து நிப்பாட்டுவது, வாரிசுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, அவர்கள் சம்பாதிப்பதற்கு வழி ஏற்படுத்தி கொடுப்பது. இதை உடைச்சாரா இல்லையா? உலகத்துல நபிகள் நாயகம் மாத்திரம்தான் என் குடும்பத்தாருக்கு அரசாங்க கருவூலத்தில் எதுவும் கிடையாது, கியாம நாள் வரைக்கும் கிடையாது, இப்ப வாழும் போது மட்டுமில்ல இனியும் கிடையாது. ஏன் இப்படி செஞ்சாங்க தெரியுமா? இவன் பாட்டு கிளம்புவாங்க, நான் பயத்துக்கு கிளம்பிடுவாங்க. நாங்க யார் தெரியுமா? நாங்க தான் ரசூலுல்லாஹ்வுடைய வாரிசு, எங்களுக்கு தாங்க எங்களுக்கு தாங்கன்னு மக்கள் என்ன செய்வாங்க? நிறைய அடியலி போடுவாங்க. ஏழைகளுக்கு கிடைக்காது. ரசூலுல்லாஹ்வுடைய வாரிசுன்னு வந்து அதிகமா கொடுப்போம்லங்க. இந்த பிச்சை எடுக்கிறவன் ரசூலுல்லாஹ்வுடைய வாரிசுன்னு கிளம்புனான்னு வைங்க, அப்ப சாதாரண மக்களுக்கு கிடைக்காம போயிடும். அதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, அந்த வாசலை இறுக்கம் அடைச்சு விட்டு என் வாரிசு என்று சொன்னால் பிச்சை எடுக்க கூடாது, பிச்சை கொடுத்தாலும் வாங்கக்கூடாது, ஜக்காத்து பொருளை தொடக்கூடாது. இந்த ஒரு நேர்மை உலகத்தில் இருக்குமா? அவர்களுக்கு சில சொத்துக்களை விட்டுட்டு போனாங்க. என்ன சொத்து? ஒரு குடிசை, ஒரு குதிரை, ஒரு நிலம், ஒரு வாளு, இதான் சொத்து. நபிகள் நாயகம் போட்டிருந்த Dress.
சில மரக்கா 2-3 படி கோதுமை விட்டுட்டு போனது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுட்டு போன இந்த பொருள்களை அவங்க மகள் பாத்திமா போய் அபூபக்கர்ட்ட கேட்கிறாங்க. அவர் தான் ஜனாதிபதி. ஜனாதிபதியே, எங்க தகப்பனார் விட்டுட்டு போன ஒரு நிலம் ஒண்ணு இருக்குது, நாங்க ரொம்ப கஷ்ட ஜீவனம் நடத்துறோம், அதை எங்களுக்கு தந்துருங்க. பெத்த மகள் தகப்பனுடைய சொத்துக்கு உரிமை கொண்டாடுகிறார்கள். அபூபக்கர் என்ன பண்ணாங்க தெரியுமா? தரமாட்டேன், உங்களை என் பிள்ளைகளை விட அதிகம் நான் நேசிக்கிறேன். பாத்திமாட்ட சொன்னாங்க. அபூபக்கர் சித்திக்கு சொன்னாங்க, என் குடும்பத்தாரை விட இந்த உலகத்தில் இப்போது வாழுகிற எவரையும் விட பாத்திமாவே உங்களை நான் ரொம்ப நேசிக்கிறேன், ஆனாலும் அந்த சொத்தை தரமாட்டேன். ஏன் தரமாட்டேன் தெரியுமா? உங்களுடைய தந்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் எதை விட்டு செல்கிறேனோ அது அரசாங்கத்திற்கு சேர வேண்டும், என் வாரிசுக்கு சேரக்கூடாது. அவங்க சொந்த சொத்தை கூட சொந்த குடும்பத்துக்கு விட்டு வைக்காம எல்லா முஸ்லிமுக்கும் பொதுவு, நான் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய தூதர், நான் விட்டுட்டு போன 10 பைசாவா இருக்கட்டும் அரசாங்க கஜானாவில் சேர்க்கணுமே தவிர என்னுடைய வாரிசுக்கு சேரக்கூடாதுன்னு சொன்னாங்களே, அந்த நேர்மையை புகழுங்கப்பா. யா நபி ஸலாம் அலைக்கும், யா ரசூல் ஸலாம் அலைக்கும், இதெல்லாம் விளங்குமா மக்களுக்கு? இது சொன்ன உடனே ரசூலுல்லாஹ்வுடைய இந்த தரஜாவெல்லாம் மக்களுக்கு புரிஞ்சிருமா? இதான் புகழ்றதா? அல்லது குதிரையில யானையில ஊர்வலம் விட்டா ரசூலுல்லாஹ்வுடைய அந்தஸ்து விளங்கி போயிருமா? இந்த படம் போதுமா அந்த படம் போதுமாண்ட உடனே ஓ நபிகள் நாயகம் பெரியாள்னு விளங்கிருவாங்களா? நபிகள் நாயகத்தினுடைய புகழை ஓங்கச் செய்வது உங்களுடைய நோக்கமாக இருந்தால் புகழ்வதற்கு எவ்வளவோ இருக்கிறது. அவங்களுடைய நேர்மையை பண்ணலாம், எளிமையை பண்ணுங்க. எளிமை எப்படிப்பட்ட எளிமை? சுப்ஹானல்லாஹ், அந்த மாதிரி எளிமையை பார்க்க முடியாதுங்க. ஒரு வார்டு கவுன்சிலரான பிடிக்க முடிய மாட்டேங்குது மனுஷனை. ஒரு சாதாரண ஒரு வார்டு கவுன்சிலருக்கு பிடிக்கல, ஒரு அற்பமான ஒரு இயக்கத்துக்கு தலைவரான உடனே அவர்களை பிடிக்க முடிய மாட்டேங்குது. என்னமோ ஒரு பெரிய அமெரிக்க ஜனாதிபதி ஆயிட்டோங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க, ஒரு பெரிய கிரேடு மாதிரி நினைத்துக் கொள்றவர்களை இன்னைக்கு உலகத்துல சந்திக்கிறோம். முஸ்லிம்களில சந்திக்கிறோம், முஸ்லீம் அல்லாத மக்கள்ல சந்திக்கிறோம். அவருக்கு எப்படிப்பட்ட கிரீடத்தை அல்லாஹ் கொடுத்தான், உலக மகா சக்கரவர்த்தி ஆனார்கள். அன்றைக்கு அவர்கள் வாழுகிற காலத்தில் அவங்க உருவாக்கின ராஜ்யம் இருக்குதே, அதான் வல்லரசு. இன்னைக்கு எப்படி அமெரிக்கா ஒரே வல்லரசாக இருக்கிறதோ அந்த மாதிரியான வல்லரசாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா என்ற சாம்ராஜ்யத்தை உண்டாக்கினார்கள். அவ்வளவு பெரிய, எந்த அளவுக்கு நுசிர்து பிர்ரோபி மசீரத ஷஹரின், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய வாயினால சொன்னாங்க, எனக்கு அல்லாஹ் எப்படி உதவி செஞ்சிருக்கான் தெரியுமா? என்னுடைய பெயரை கேட்பவர்கள் ஒரு மாத தொலைவு, பயண தொலைவு, அவ்வளவு தூரத்தில் இருப்பவர்கள் கூட என் பெயரை கேட்ட உடனே பயப்படுகிறார்கள். அப்படி அல்லாஹ் எனக்கு உதவி செய்திருக்கிறான். ஏய் முகமதுனா போதும், ஏய் பயங்கரம், அந்த அளவுக்கு நல்ல ஆட்சி நடத்துறாங்க. மற்ற நாட்டு தலைவர்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட அச்சம்னு சொன்னால், ஒரு மாத தொலைவு தூரத்துல முகமது நபி புறப்பட்டு விட்டார் என்று சொன்னால், ஒரு மாத பயணத்துக்கு அப்பால இருப்பானே அவன் நடுங்குவான். இப்படிப்பட்ட சாம்ராஜ்யம் ஒரு மாதம் யாருக்கும் கொடுக்காத சிறப்புன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு அல்லாஹ் கொடுத்தான், ஒரு மாத பயண தொலைவில் இருப்பவர்களும் என் பெயரை கேட்டு அஞ்சுவார்கள். அஞ்சு ரெண்டு அர்த்தம், நல்ல ஆட்சி நடத்துறாங்க. கெட்டவனுக்கெல்லாம் கெதி கலங்குது. டேய் முகமது தான் முடிஞ்சு போச்சுடா கதை, தொடச்சி எடுத்துருவாரு அப்படின்னு பயப்படுற அளவுக்கு ஒரு ஆட்சி அல்லாஹ் கொடுத்திருந்தானே. அவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரம், ஆன்மீக தலைமை இவ்வளவும் இருந்து வீதியில நடந்து போனாங்கன்னு சொன்ன எளிமையை பாருங்க. இவர் எப்படி நடப்பார், இப்படி ஒரு அந்தஸ்து உள்ளவர் எப்படி நடக்கணும்? வீதியில நடந்து போனாரேயானால் கண்டுபிடிக்க இயலாது யாரு முகமது. 4 பேரோட நடந்து போனாங்கன்னு சொன்னா சில ஆளுக்கு தலைவர்களுக்கு தனி கிரீடம் இருக்கும்லங்க. அவருக்கு தலையில ஒரு கிரீடம் வச்சிருப்பாங்க, ஒரு செங்கோல் வச்சிருப்பாங்க, அதுக்குன்னு ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. அந்த பக்கத்துல வர்ற ஆளுக்கு காட்டுற பாவுலாவிலே விளங்கிருமே. கூட ஒருத்தன் தலைவன் நடந்து போனா கூட, ஓட்டு கேட்க போனா கூட, வர்ற 10 பேர்ல தலைவன் யாருன்னு எல்லாத்துக்கும் விளங்குமா இல்லையா? இப்படி வருவாங்க, இப்படி நிப்பான் பக்கத்துல 10 பேர். நம்ம அதை வச்சு விளங்கிக்கிறோம். இப்படி இப்படி நிக்கிறவன் எல்லாம் தலைவன் இல்ல, நிமிர்ந்து வர்றவன் தலைவன் விளங்குமா இல்லையா? ஒரு 10 பேரோட வரும் பொழுது அவரை பற்றி பார்க்காதவரா இருந்தாலும் சரி, இவர்தான் தலைவர் என்று